வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். இந்த பதிவில் சந்திராஷ்டமம்னா என்ன, சந்திராஷ்டமம் யாருக்கு பாதிக்காது, எந்த ராசிகளுக்கு இந்த சந்திராஷ்டமம் நன்மையை செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இதுவரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். நவ கிரகங்களில் 2 ஒளி கிரகங்கள் இருக்குது. அதை தான் நம்ம சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். ஜாதகத்தில் இந்த சூரியனும் சந்திரனும் நல்ல இடத்துல நல்ல நிலையில் இருந்தால் தான் அந்த ஜாதகம் ஒரு சிறப்பான ஜாதகம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஏன் அப்படின்னா இந்த பூமியில் நம்ம வாழ்கிறதுக்கு ஆன்மா என்று சொல்லக்கூடிய இந்த உயிரும் இந்த உயிரை காக்கக்கூடிய உடலும் ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்மாவுக்கு காரகனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான், இந்த உடலுக்கு காரகனாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். நாம் விடுகின்ற அந்த மூச்சு காற்று தான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சந்திரன் நம் உடலையும் மனதையும் குறிக்கக்கூடியவர். ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு இந்த கோச்சாரத்தில் சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரும்போது அதை நம்ம சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக 8 அப்படின்னாவே அஷ்டமம் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இந்த சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் தான் இருப்பார். அதாவது நவ கிரகங்கள்லேயே மிகவும் வேகமாக பயணம் செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த சந்திர பகவான் தான். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனனகால சந்திரனுக்கு 8ஆம் இடத்திற்கு இந்த சந்திரன் வரும் பொழுது அன்று சந்திராஷ்டமம் ஒரு ராசிக்கு ஏற்படுகிறது. உதாரணமாக இப்போ மேச ராசியில் மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில் இந்த கோச்சார சந்திரன் பயணம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படும். இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான தயக்கம், மனம் படபடப்பு, கோபம், அதே மாதிரி ஒரு காரியத்தில் தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு நிலைமையை இந்த சந்திரன் ஏற்படுத்துவார். ஏன்னா 8ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம், அதுவும் கடுமையான மறைவு ஸ்தானம் இந்த 8ஆம் இடம். இப்போ அந்த இடத்திற்கு போகும் பொழுது ஒரு மனிதனை ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளுவார். இப்போ அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது முழுமையடையாது, அதில் நாம் வெற்றி பெற முடியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு எந்த விதமான ஒரு புதிய முயற்சியிலும் நாம் ஈடுபடக்கூடாது. அப்போ கோபத்தை தூண்டும், ஒரு மனதை தெளிவில்லாத நிலைக்கு கொண்டு போகும். அப்படிங்கிறனால நாம் எதை பேசினாலும் அன்னைக்கு நமக்கு அதுக்கு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் யாரிடமும் அதிகம் பேசாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு காரியத்தை தொடங்குனீங்க அப்படின்னா அது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் முடியாது. நீங்கள் ஒரு 2 நாட்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு வாரத்துக்கு இழுத்து விட்டுரும். அதனால் வந்து இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு அதிக பயணம் போகக்கூடாது. அதாவது நீண்ட தூரம் பயணத்துக்கு, ஏன்னா பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அது போய் 8ல் மறையும் பொழுது நாம் நீண்ட தூரம் பயணம் செல்லக்கூடாது. இப்படி இந்த சந்திராஷ்டமம் பார்த்தீங்க அப்படின்னா பல வகையிலையும் மனிதனுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த சந்திராஷ்டமம் யாருக்கு நன்மையை செய்யும், பாதகத்தை ஏற்படுத்தாது அப்படின்னா, அதாவது ரொம்ப பாதிக்காது அப்படின்னா, இந்த கடகராசியில் தான் சந்திர பகவான் ஆட்சி பெறுறார், அவருடைய சொந்த வீடு. அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் அவர் உச்சமடைகிறார். அதே மாதிரி இந்த விருச்சக ராசியில் நீசமடைவார். அப்போ இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திராஷ்டமம் அதிக பாதிப்பை தராது அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு நன்மையை செய்யும் அப்படின்னா, பொதுவாக இந்த ஒரு கிரகம் மறைவுஸ்தானத்தில் இருந்து இன்னொரு மறைவுஸ்தானத்திற்கு போகும் பொழுது ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது.
இந்த 3, 6, 8, 12 இந்த 4 ஸ்தானங்களும் மறைவு ஸ்தானம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு இந்த சந்திர பகவான் 3ஆம் இடத்துக்காரர். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு 8ஆம் இடத்துக்குரியவர். இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துக்குரியவர். அதாவது கும்பராசிக்கு 6ஆம் இடத்துக்கு உரியவர். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்திற்குரியவர். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளுக்கு இந்த கடகராசி வீடு என்பது பொதுவாகவே மறைவிடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு மறைவிடத்தில் இருக்கின்ற இந்த சந்திரன் 8ஆம் இடத்திற்கு வரும் பொழுது இந்த 4 ராசிகளுக்கும் நன்மையை செய்வார். ஏன் அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ சந்திராஷ்டமம் இந்த 4 ராசிகளுக்கும் நன்மையை செய்யும். அப்போ இந்த 4 ராசிக்காரர்களும் வளர்பிறையை விட, ஏன்னா இந்த சந்திரன் வழுக்கக்கூடாது இந்த 4 ராசிகளுக்கும். அப்போ தேய்பிறையில் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்தால் அது நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட வல்லுநர்களே சொல்கிறாங்க. அப்போ இந்த சந்திராஷ்டமம் இந்த 3 ராசிகளுக்கு, அதாவது ரிஷபம், கடகம், விருச்சகத்துக்கு ஒரு பாதகம் இல்லாத தன்மையையும், மற்ற நான் சொன்ன இந்த ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பத்துக்கு ஒரு ராஜயோகத்தையும் கொடுக்கும். இந்த சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. நீங்கள் ஒரு காரியத்துக்காக வெளியே போகணும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடை செஞ்சுட்டு நீங்கள் போகலாம். அதாவது நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை செய்யலாம், புதுசாக ஒரு வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் விதி. அப்படி உங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த சந்திரன் நீசமாகவோ வக்ரமாகவோ அஸ்தங்கமாகவோ, அதாவது பலவீனமாகவோ பகை ராசிகளில் இருந்தாலும் 6, 8, 12 மறைந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த சந்திரனால் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், ஏன்னா சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால மனம் பலப்படணும் அப்படின்னா இந்த சந்திர காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் பத்மத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். அதே மாதிரி ஓம் சாம் சந்திராய நம அப்படின்னு சொல்லி 108 தடவை சொன்னீங்கன்னாவே இந்த சந்திரனில் இருந்து வரக்கூடிய அந்த வெண்மை நிறமான ஒளிக்கதிர்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.